என் அன்பான சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் பிரேமாம்மா பேசுகிறேன். 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க, 3 டீஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. காயட்டும்.
என்னம்மா செய்கிற?
அதான்ப்பா சப்பாத்திக்கு நீ கேட்டியே,
பன்னீர் கிரேவி.
பன்னீர் கிரேவி கேட்டியே, அதான் செய்கிறேன்.
ஆ.
அதோ அதுக்கு தான் பட்டை, லவங்கம், கிராம்பு, இந்த ஏலக்காய், பிரியாணி இலை, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் போட்டு 1 டீஸ்பூன் ஜீரகம் போடணும்ப்பா.
ஆ.
ஜீரகத்தோட கருவேப்பிலை
ஆ.
அதையும் கொட்டி லேசாக பொரிஞ்சதும் வெங்காயம் நல்லா தூளாக அரிஞ்சு வச்சுருக்கேன்.
சாப் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்ப்பா.
அமேசானில் வாங்கினது.
அந்த இதில் பாரு எவ்வளோ அருமையாக வெட்டியிருக்கு பாரு, கட்டம் கட்டம் பார்க்கவே ஆசையாக இருக்குது.
ம். ம்.
நல்லா வதங்கணும்ப்பா. அது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா செவக்காக வதக்கணும்.
ம்.
வதங்கட்டும். இப்போ 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன்ப்பா.
ஆ.
அதையும் சேர்த்து வதக்கி அதுவும் பச்சை வாசம் போகணும்.
ஆ.
நல்லா வதங்கினதும் 3 தக்காளி பழம் மிக்சியில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா.
ஆ, பேஸ்ட்டு பண்ணு.
3 பழம் பெரிய பழமாக வேண்டிய அளவு புளிப்புக்காக அதை போட்டு அதுவும் நல்லா வதக்கணும்.
ம்.
ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா நல்லா வதங்கிடும்ப்பா.
ம்.
வதங்கட்டும்.
இது என்னது?
அதில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூளுப்பா, 1 டீஸ்பூன் மல்லித்தூளுப்பா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூளுப்பா, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒன்றா எடுத்து வச்சு அதையும் அதில் கொட்டி லேசாக கிளறி
ம்.
1 கப் தயிர்ப்பா, ரொம்ப புளிப்பு இல்லாத தயிர், 1 கப் தயிர் இதில் சேர்க்கணும்ப்பா.
ம். ம்.
இப்போ அதை மிக்சியில் அடித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் கிரேவி மாதிரி.
ம். ம்.
1 கப்பு தயிர் போட்டுக்குங்க. வந்து இப்போ கிளறி விடுங்க நல்லா வதங்கட்டும். கிளறி விட்டு தட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும்.
பேஸ்ட்டு மாதிரி ஆயிட்டு.
ஆமாம் ஆமாம், அது அப்படி தான் இருக்கும்.
இப்போ என்ன குழம்பு?
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தியா?
ஆ.
உப்பை போட்டாச்சு.
ம்.
கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு நல்லா ஒரு கொதி வந்துச்சுல்ல.
ம்.
இப்போ அந்த பட்டர் இருக்குல்ல, அதை பன்னீர் அதை இப்போ போடலாம்.
ம். பன்னீர் பன்னீர். ஆ.
ஒரு 200 கிராம் வாங்கியிருக்கேன்.
ம்.
வந்து அதை இப்போ அதில் போட்டுடுங்க. போட்டு இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் தட்டை போட்டு மூடினா போதும்.
10 நிமிஷத்தில்.
ஆமாம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு 10 நிமிஷம் தான்ப்பா. இந்த குழம்பு ரெடி பண்ணிக்கிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்போ டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ லேசாக ஒரு கொதி மூடி வச்சுட்டு ஸோ ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதும். அது ரொம்ப வேக விட்டிங்கன்னா நல்லா இருக்காது, அழுத்தமாக இருக்கும்.
இப்போ ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் தூவி,
புதினா,
கொத்தமல்லி மட்டும், புதினா இல்லை, கொத்தமல்லி தூவி, இந்த மாதிரி இது கஸ்தூரி மேத்தி சும்மா கொஞ்சம், அதுவும் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். போட்டு கிரேவிக்கு நல்ல மணத்தை கொடுக்கும், டேஸ்ட்டை கொடுக்கும். அது கொத்தமல்லி தூவி இப்போ இறக்கிடலாம். அவ்வளோதான்.
என்னம்மா ஆரஞ்சு தானே இது? ட்ரை
ஆமாம், இந்த பாத்திரம் பேர், ஆமாம், கம்பெனி பேர் ஆரஞ்சுப்பா.
ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கோம்.
ஷார்ட்ஸ் பாட்டு நல்லா இருக்கும். 3 சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
சப்பாத்திமா.
Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.